Tuesday evening five o'clock. நம்ம செய்கிற காரியங்களில் தடைகள் விலகணும் அப்படின்னாலும், ரொம்ப நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் வேணும் அப்படின்னாலும், கல்வியில் ரொம்பவுமே சிறந்து விளங்கணும் அப்படின்னாலும், மனபயம் நீங்கி வலிமை உண்டாகவும், வியாபாரத்தில் லாபம் பல மடங்காக பெருகவும், பில்லி சூனியம் அணுகாது இருக்கவும், நவகிரகங்கள்னால உண்டாகும் தோஷங்கள் நீங்கவும், பூத பிரேத பிசாசுகளின் தொல்லைகள்லேருந்து விடுபடவும், சகல சம்பத்துகளும் கிடைக்கவும், சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவும், அரசு வேலை இல்லை தனியார் வேலை கிடைக்கவும் இந்த வேல் பூஜை செய்யறது ரொம்பவுமே நல்லது. நாம் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னும், எப்பவுமே மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னும் ஆசைப்படுவோம் இல்லையா? அப்படி வளர்ச்சியோடவும் மகிழ்ச்சியோடவும் வாழணும் அப்படின்னா நாம் நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு வழிபாடு முறை தான் இந்த வேல் வழிபாடு. இந்த வேல் வழிபாட்டை செய்யறது மூலியமாக அந்த ஆறுமுகனோட அருளால் ஆறு விதமான பலன்களை ஒரு சேர நாம் பெற முடியும். வேலுண்டு வினையில்லை அப்படின்ற கூற்றுக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை வணங்குபவர்களுக்கு எந்த தீவினையுமே நெருங்காது அப்படின்வாங்க. இது மேலும் அன்னை பார்வதி தேவியால் அசுரரை அழிப்பதற்காக முருகனுக்கு வழங்கப்பட்டதான் இந்த வேல் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட வேலை நாம் நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு வணங்குறது மூலியமா நமக்கு பல நன்மைகள் ஏற்படும். இந்த வழிபாட்டை நாம் காலையிலையோ இல்லை மாலையிலையோ செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய நாட்களாக ரொம்ப முக்கியமானது எது அப்படின்னா முருகனுக்கு உகந்த நாட்களான சஷ்டி, கிருத்திகை, விசாக நட்சத்திரம் உள்ள நாட்கள், பரணி நட்சத்திரம் உள்ள நாட்கள், செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்கள் எல்லாத்துலேயுமே செய்ய முடியாதவங்க மாதத்துக்கு ஒரு முறையோ அப்படி இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு முறையோ இந்த பூஜையை கண்டிப்பாக செய்யறது ரொம்பவுமே நல்லது. நார்மலாக பூக்களை வந்து பகவானுக்கு காலடியில் சமர்ப்பிக்கிறது ரொம்பவுமே நல்லது அப்படின்வாங்க. அதனால தான் இந்த தடவை நான் பூக்களை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே விக்கிரகங்கள் வச்சுருக்கேன். விளக்குகளையும் அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸோ வேலுக்கு ஃபஸ்ட்டு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு ஆக்சுவலி நான் வாங்கும்போது இந்த வேல் வந்து வெறும் வேல் மட்டும்தான் வாங்கினேன். அது கீழே அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ கீழே ஷார்ப்பாக தான் இருக்கும் என்கிட்ட. அதனால நான் அபிஷேகம் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணுறது, அதாவது ஒரு ஸ்பாஞ்சில் அதை வேலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் அபிஷேகம் பண்ணுவேன். முதல்ல பால் அபிஷேகம், அடுத்தது பன்னீர், அடுத்தது மஞ்சள், அடுத்தது வந்து சந்தனம். ஸோ ஒரு ஒரு தடவை நம்ம அபிஷேகம் பண்ணும்போதும் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி தண்ணியால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்ம என்ன அபிஷேகம் பண்ணுறோமோ அதில் பண்ணணும். அதுதான் வந்து ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சந்தனம். இதே மாதிரி ஒரு ஒரு தடவை நம்ம அபிஷேகம் பண்ணும்போதும் குங்குமம் வச்சுட்டு அட்லீஸ்ட் ஊதுபத்தி தூபம் காட்டுறது ரொம்பவுமே நல்லது. ஸோ அஞ்சாவதாக வந்து விபூதி அபிஷேகம் பண்ணியிருக்கேன்.
அபிஷேகம் முடிச்சுட்டு இந்த தண்ணியை வீட்டில் செடிகள் இருந்தது அப்படின்னா அந்த தொட்டியில் ஊற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிறோம் இல்லையா, அந்த ஷிங்கில் ஊற்றுறது ரொம்பவுமே நல்லது. ஸோ இந்த வேல் வழிபாட்டுக்கு நான் யூஸ்வலாக இப்படி தான் பண்ணுவேன். ஒரு சுத்தமான மனையை நல்லா தொடச்சிட்டு முருகருக்கு ரொம்பவுமே உகந்த பூக்கள் அப்படின்னா இந்த செவ்வரளி பூக்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எனக்கு எங்கேயோ படித்த ஞாபகம், இந்த பூ வந்து ரொம்ப உக்ரமான பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பரிகாரத்துக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்களை நீங்கள் எந்த தெய்வத்துக்கு பயன்படுத்துகிறதா இருந்தாலும் காரண காரியம் இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது அப்படின்வாங்க. அதாவது தோஷம் கழிக்கவோ, பகை தீரவோ, இல்லை திருஷ்டி கழிக்கவோ, பிரச்சனை தீரவோ, இது போல் ஏதாவது ஒரு பரிகாரத்துக்காக இருக்கணும் அப்படின்வாங்க. இந்த செவ்வரளி செடியை வீட்லேயும் வளர்க்கக்கூடாது, எங்கேயாவது அந்த வனத்தில் அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒதுக்குப்புறமான இடங்களில் வளர்க்க வேண்டிய செடி இது அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த செடியோட காற்று அடிக்கடி நம்ம மேலே பட்டா செல்வ செழிப்பை இழக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு ஒரு புக்கில் படித்ததான் ஞாபகம், ஆனால் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். செவ்வரளி பூக்களை அந்த மாதிரி காம்புகள் உடைப்படாமல் எடுத்து மணமேல பரப்பிட்டு அதுக்கப்புறம் நார்மலாக வேலை வந்து கீழே வைக்கக்கூடாது அப்படின்னுவாங்க. ஸோ வேல் வைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று எலுமிச்சம்பழத்தில் சொருகி வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கிண்ணத்தில், அதாவது பித்தளை, செம்பு, வெள்ளி, ஸோ இந்த கிண்ணத்தில் பச்சரிசியை வச்சுட்டு அதுக்கு மேலே வேலை வைக்கலாம். ஸோ நான் வந்து அந்த அரிசி மேலே வேல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கோலம் போட்டுட்டு, நம்ம எப்போவுமே பூஜை ரூமில் கோலம் போடுறது வந்து ரெட்டைப்படையில் தான் போடணும் அப்படின்வாங்க. ஸோ அந்த கோலம் போட்டுட்டு நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிட்டு சுற்றியுமே சரவணபவ அப்படின்னு எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் சுற்றியுமே வந்து பூக்கள் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொட்டைப்பாக்கு இருக்குது இல்லையா, அந்த களிப்பாக்குன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த கொட்டைப்பாக்கை ஆறு சைட்லேயுமே நான் வச்சுருக்கேன். கொட்டைப்பாக்கு வந்து ஆதிபராசக்தியோட மறு அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் பண்ணுற இந்த வேல் பூஜைக்கு வந்து இன்னுமே நம்ம பண்ணுற வேண்டுதல்கள் இன்னுமே நமக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னா இந்த கொட்டைப்பாக்கு வழிபாடு ரொம்பவுமே அவசியம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பூஜையை முடித்த பிறகு அந்த கொட்டைப்பாக்குகளை ஒரு பாக்ஸில் வச்சு பூஜை ரூமில் அப்படியே வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த வேல் வழிபாட்டுக்கு இந்த மாதிரி மனையெல்லாம் போட்டு அலங்கரிச்சிட்ட பிறகு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு வச்சுட்டு அந்த குத்து விளக்குக்கும் நான் பூக்கள் வைக்கிறேன். அதே மாதிரி நான் போன வீடியோவில் நான் போட்டிருப்பேன் இந்த குபேர பானை அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதுவும் நான் பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அந்த குபேர பானைக்கும் நான் வந்து பூக்களால் அலங்கரிச்சுக்கிறேன். இந்த வேல் வழிபாட்டுக்கு நைவேத்தியம் தான் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து திணை அரிசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த திணை அரிசியை கொஞ்சமாக எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தூள் பண்ணின பிறகு அதை நான் எந்த பூஜா தட்டில் நான் பூஜை பண்ண போகிறேனோ, நைவேத்தியமாக வைக்க போகிறேனோ அந்த தட்டில் கொட்டிட்டு தேன் இருக்குது இல்லையா, அந்த தேனை இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். இது வந்து முருகனுக்கு உகந்த ஒரு பிரசாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு ரொம்ப பிடிச்சமான உணவு அப்படின்னு சொல்லுவாங்க.
வள்ளி குரத்தியை முருகப்பெருமான் திருமணம் செஞ்சிட்டதுனால தாய் வீட்டு சீதனமான அந்த மலைப்பகுதிகளில் விளையிற அந்த பொருட்களை சீர்வரிசையாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்போ வந்து அதில் முருகப்பெருமானுக்கு இந்த தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிச்சமான உணவாக இருந்தது. அதனால தான் முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறந்த பிரசாதம் அப்படின்னா இந்த தேனும் தினைமாவும் அப்படின்னு சொல்லுவாங்க. நைவேத்தியமெல்லாம் ரெடி பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டு நான் பூஜை பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது இந்த வேல் வழிபாட்டுக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்லலாம், அவங்கவுங்க விருப்பம்தான் அது. அதாவது சில பேர் வந்து கந்தசஷ்டி சொல்லுவாங்க, நான் வந்து இந்த ஸ்கந்த புராணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் நான் சொல்வேன். அதுக்கப்புறம் என்கிட்ட முருகன் பக்தி பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு புக்கு வச்சுருக்கேன். ஸோ அதுலேருந்து ஒரு ரெண்டு பாட்டை பாடுவேன், அது என்னோடய ரொட்டீன் அது. அதுக்கப்புறமா அதுலேயே வந்து பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம் அப்படின்னு சொல்லிட்டு நமோ நமஹ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த ஸ்லோகங்களை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் என்னுடைய பூஜையை முடிச்சுப்பேன். ஸோ அந்த ஸ்லோகம் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது கொஞ்சம் பெருசு தான் இருந்தாலும் நான் கொடுக்குறேன். நீங்கள் முடிஞ்சால் அந்த ஸ்லோகத்தையும் சேர்த்து சொல்லுங்கள், ரொம்பவுமே நல்லது. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் வேல் இல்லை, ஒருவேளை வேல் வழிபாடு செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு முருகன் கோவில், அப்படி இல்லை அப்படின்னா ஆறுபடை முருகன் கோவிலில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு அங்கே விற்கிற பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட சின்ன அளவிலான வேல் ஒன்றை வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வேல் வாங்கிய முருகப்பெருமான் அந்த தலத்திலேயே வந்து அந்த வேலாயுதத்தை உங்கள் கையில் வச்சுட்டு முருகப்பெருமானை மனசார வழிபடுங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சு ஒரு சின்ன சிகப்பு துணை துணியை விரிச்சிட்டு அது மேலே ஒரு வெள்ளி கிண்ணம் இல்லை பித்தளை செம்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் புதுசாக பச்சரிசியை நிரப்பிட்டு அது மேலே அந்த வேலை நட்டு வைங்க. ஒரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கோ, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு முகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாள்லேயோ உங்கள் பூஜை அறையில் வச்சிருக்கிற அந்த வேலுக்கு பன்னீரால் அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அந்த வேலுக்கு காய்ச்சாத சுத்தமான பசும்பால் இருக்குது இல்லையா, அதை கொண்டு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா சாதாரண நீரை திருப்பியும் வேலுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு தூய்மைப்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான துணியால் தொடச்சிட்டு மறுபடியும் நீங்கள் என்ன கிண்ணத்தில் அபிஷேகம் பண்ணீங்களோ அந்த கிண்ணத்தில் மறுபடியும் ஒரு புதுசாக பச்சரிசியை நிரப்பிட்டு அந்த வேலை சருகி வச்சுட்டு நீங்கள் ரெகுலராக பூஜை பண்ணலாம். இந்த வேல் வழிபாடு வந்து எனக்கு ஒருத்தவங்க சொல்லி நான் பண்ணினது தான் இது. ஸோ இந்த வேல் வழிபாடு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வேலை அப்போ தான் நான் வாங்கினேன். இது வந்து நான் பாரிஸ் கார்னரில் வாங்கினேன். அதாவது ஹோல்சேல் வெள்ளிக்கடை இருக்காங்க, அங்கே தான் நான் வாங்கினேன். ஸோ இது வந்து ஏதாவது ஒரு கோரிக்கையை மனசில் வச்சுக்கிட்டு அதை வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கு எதுவுமே பார்க்க தேவையில்லை. செவ்வாய்க்கிழமையில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு, இல்லை வீட்லேயே இருக்கீங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கு மேலே பண்ணுங்கள். ஸோ ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு நான் இப்படி தான் பண்ணேன்.
குளிச்சுட்டு முருகர் கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வரும்போது அப்படியே அங்கே பூக்கடையில் செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு வந்துடுவேன். வந்த பிறகு சாயந்தரமாக இந்த பூஜையை நான் பண்ணுவேன். ஸோ அப்போ வந்து நான் கொஞ்சமாக சக்கரை பொங்கல் பண்ணுவேன். ஸோ அதையே நான் நைட்டு சாப்பிட்ருவேன், அவ்வளவுதான். ஒரே ஒரு பிடி அரிசி போட்டு சக்கரை பொங்கல் பண்ணிவிட்டு நைவேத்தியமாக வச்சுட்டு இந்த திணை அரிசியும் சக்கரை பொங்கலும் தான் என்னோடய டின்னராக இருந்தது அப்போது. ஸோ இதை தான் நான் வாரம் வாரம் பண்ணினேன். அதே மாதிரி என்னுடைய இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கும் கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நிறைவேறாத ஒரு ஆசைகள் இருக்கும், இல்லை அந்த வேலை நடக்கலை அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வேல் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக முருகர் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வேல் வழிபாடு வந்து நான் பண்ணினது ஒரு சிறந்த வழிபாடு. எதுக்கு அப்படின்னா, நான் வந்து இந்த வீடு வாங்குறதுக்காக பண்ணினேன். அடுத்தது என்னோடய பையன் கல்யாணத்துக்காக பண்ணினது. ஸோ அடுத்தது குழந்தை இல்லாத இருக்கிறவங்களும் இந்த வேல் வழிபாடு பண்ணுங்க, ஒரு சிறந்த பலனை கொடுக்கும் இந்த வேல் வழிபாடு. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது வந்து நாம் பண்ணும்போது, இந்த பூஜைகளை வந்து நாம் ஏற்பாடு பண்ணும்போது, இதை பண்ணிவிட்டு இதை பார்க்கும்போதே நமக்கு வந்து ஏதோ அந்த கோரிக்கை நிறைவேற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும்ல. அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து நம்மளை சுற்றியும் நம்ம வீட்லேயும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நான் அப்படி தான் எப்போவுமே ஃபீல் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வேண்டுதல்கள், இந்த மாதிரி பூஜைகள் பண்ணும்போது நமக்குள்ளேயே வந்து ஏதோ சீக்கிரமாக நம்ம கோரிக்கை நிறைவேறிடும் அப்படின்றத நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக நம்புவேன். ஒரு ஒரு நாள் பூஜையின் போதும் சின்ன பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு பூஜை செய்யுங்க. அடுத்த நாள் வந்து அதை ஏதாவது ஒரு செடிகளில் ஊற்றிடலாம். இப்படி செய்யறதால துர்சக்திகள் நம்ம வீட்டை அண்டாது. பூஜையின் போது மணி ஓசை எழுப்புறது கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருக்கிறதுக்காக தான். அந்த மணியோட இனிய ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவச் செய்யும் வல்லமை கொண்டது அப்படின்வாங்க. தினமுமே மணியோசை எழுப்பி பூஜை செய்பவர்கள் வீடுகளில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாகியங்களும் பெருகும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. மறுபடியும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks, bye.